எனவே இந்த நேரத்தில் மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அது எனக்கான ஒரு வாய்ப்பாகவும் அமைந்தது என்பதை எண்ணி நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன், இரும்பூது எய்துகிறேன். பாவலரேறு அவர்கள் நான் அழைத்து பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறார். அந்த நிகழ்வுகளில் அவர் ஆற்றிய உரை, அவரோடு நான் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகிற போது அவர் விளக்கி சொன்ன பல கருத்துக்கள் இன்றைக்கும் என்னை வழிநடத்துகிறது. பாவலரேறு அவர்கள் மொழிக்கான அடையாளம் அல்ல. நம்முடைய மேனாள் அமைச்சர் ஆ ராஜா அவர்கள் மிக தெளிவாக அதை எடுத்து விளக்கினார். தோழர் அருள்மொழி அவர்கள் மிகச் சிறப்பாக அவருடைய நடையில் எப்படி அவர் வாழ்ந்து காட்டினார் என்பதை எடுத்து விளக்கினார். சிலர் மொழி உணர்வு கொண்டவர்களாக இருப்பார்கள், மொழி பற்றுள்ளவர்களாக இருப்பார்கள். அது இன உணர்வாகவும் இனப்பற்றாகவும் பரிணமிக்கும். ஆனால் சமூக மாற்றத்திற்கான கருத்தியலோடு தொடர்பில்லாமல் இருக்கும், தனிமைப்பட்டிருப்பார்கள். குடும்பத்தை அரசியல் படுத்துவதற்கு முனைவு முனைப்பு காட்டுவதில்லை. இது வழக்கமாக நாம் பார்க்கிற ஒன்று. நான் வந்து அமர்ந்ததும் சொல்லாய்வறிஞர் ஐயா அருளியார் அவர்கள் என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது இந்த பிள்ளைகள் எல்லாம் பாடிக்கொண்டிருந்த போது சொன்னார், ஐயா அவர்களின் குடும்பத்தில் மொத்தம் நாற்பது உறுப்பினர்கள், நாற்பது பேரும் ஒரே கொள்கையில் ஆளுமை பெற்றிருக்கிறார்கள். இதற்காக முழுமையாக ஐயா வழியிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பெருமிதத்தோடு அதை சொன்னார். அது நூற்றுக்கு நூறு உண்மை. குடும்பத்தில் சாதி மறுப்பு திருமணம் அத்தனை குழந்தைகளுக்கும், யார் என்ன சமூக பிரிவை சார்ந்தவர்கள் என்று வெளியில் யாருக்கும் தெரியாது. தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக அதை பின்பற்றி பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டியவர் என்பதை பேசிய தலைவர்கள் அனைவருமே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள், விளக்கி இருக்கிறார்கள். வியப்பிலும் வியப்பு, அவர்களின் குடும்பத்தின் அடுத்தடுத்த தலைமுறையினரும் அதனை பின்பற்றுவதுதான். முதல் தலைமுறை மட்டுமல்ல, ஐயா அருளியார் மட்டுமல்ல, அருளியாருடைய மகனும் அருளியாருடைய பேரனும் அதே வழியை பின்பற்றுகிறார்கள், அதே கொள்கையை பின்பற்றுகிறார்கள். தோழர் பொழிலன் மட்டுமல்ல, பொழிலுடைய பிள்ளைகளும் அதை பின்பற்றுகின்றனர். அதே கொள்கை என்பது வெறும் மொழி தூய்மை அல்ல.
தனித்தமிழ் அல்ல, ஒரு புரட்சிகரமான சமூக மாற்றத்தை இங்கே காண வேண்டும் என்கிற பாவலரேறுவின் கனவை பின்பற்றுவது, அந்த கொள்கையை பின்பற்றுவது. அவர் எப்படிப்பட்ட கனவை கண்டார்? பாவலரேறு அவர்கள் சாதியற்ற சமூக கட்டமைப்பை விரும்பினார். வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு மட்டுமே தமிழ் தேசியமாகாது. கடைசியாக நம்முடைய அன்பு சகோதரர் மேனாள் அமைச்சர் அவர்கள் ஐயா அவர்களின் எழுத்தை படித்து நிறைவு செய்தார். இந்தியா இருக்கிற வரை இந்து மதம் இருக்கும். இந்து மதம் என்பதுதான் இந்தியாவாக இருக்கிறது. இந்து மதம் இருக்கிற வரையில் சாதிய ஆதிக்கம் இருக்கும், சாதிய கட்டமைப்பு இருக்கும். சாதிய கட்டமைப்பு இருக்கிற வரையில் பார்ப்பன மேலாதிக்கம் இருக்கும், ஆரிய மேலாதிக்கம் இருக்கும். அதிலிருந்து நம்மால் விடுபட முடியாது. ஆகவே தமிழ்நாடு என்பது ஒரு தனி தேசமாக விடுதலை பெற வேண்டும் என்பது பாவலர் ஐயாவின் கருத்தாக கருத்தாக்கமாக இருக்கிறது என்பதை இங்கே எடுத்துரைத்தார். அது பாவலர் அவர்களுடைய கருத்து. அதனால்தான் தமிழ்நாடு விடுதலை படையை உருவாக்கிய தமிழரசனை போற்றினார் நம்முடைய ஐயா பாவலர் அவர்கள். அதனால்தான் தமிழீழ விடுதலைக்கான அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களை போற்றினார் பாவலரேறு ஐயா அவர்கள். மொழி தூய்மை என்பது வெறும் மொழியை காப்பாற்றுகிற முயற்சி அல்ல, இனத்தை காப்பாற்றுகிற மொழி முயற்சி. தமிழில் இருக்கிற இந்தியை, தமிழில் இருக்கிற சமஸ்கிருதத்தை, தமிழில் இருக்கிற ஆங்கில சொற்களை வெளியேற்றிவிட்டு மொழியை தூய்மைப்படுத்துவது என்று பொருள் அல்ல. அந்த தமிழில் கலந்திருக்கிற சமஸ்கிருதம் என்பது சமஸ்கிருத ஆதிக்கத்தை, அந்த சமஸ்கிருத மொழியை எவன் தன்னுடைய தாய்மொழியாக கருதுகிறானோ அவனுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிற முயற்சி அது. சமஸ்கிருதத்தை வெளியேற்றுவது என்பது, சமஸ்கிருதத்தை நீக்குவது என்பது ஆரிய ஆதிக்க எதிர்ப்பு என்று பொருள். வெறும் மொழி உணர்வு, இன உணர்வு என்கிற அடிப்படையில் தன்னுடைய அரசியலை முன்வைக்கவில்லை. ஒட்டுமொத்த மனிதகுல விடுதலைக்கான அரசியலை முன்வைக்கிறார், ஆதிக்க எதிர்ப்பை முன்வைக்கிறார். ஐயன் திருவள்ளுவரையும் அப்படித்தான் நம்முடைய பாவலரேறு பார்க்கிறார். இவ்வளவு காலம் எத்தனையோ தமிழறிஞர்கள் எழுதிய எல்லா பொழிப்புரைகளையும் படித்துவிட்டு இவை அனைத்தும் ஆரியம் சார்ந்ததாக இருக்கிறது, இதில் சிறப்பான பொழிப்புரை இல்லை, எனவே நானே எழுதுகிறேன் என்று திருக்குறள் மெய்ப்பொருள் உரை எழுதத் தொடங்கியவர் பாவலரேறு ஐயா அவர்கள். ஆரிய எதிர்ப்பு அல்லது பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு அல்லது வர்ணாசிரம ஆதிக்க எதிர்ப்பு, இதை மையமாக கொண்டதுதான் பாவலரேறுவின் அரசியல்.